என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாள் விழா கோவை மாவட்டம் குனியம்புத்தூர் பேருந்து நிலையம் மற்றும் செல்வபுரம் பகுதியில் தொண்டாமுத்தூர் தொகுதி செயலாளர் முகமது அலி தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் குனியம்புத்தூர் பகுதி துணை செயலாளர் சுப்பிரமணி, இரும்புக்கை பகுதி செயலாளர் சிறுத்தை சேட், செல்வபுரம் கோவை காதர், கரும்பு கடை தளபதி முஜீப், மகளிரணி குனியம்புத்தூர் பகுதி செயலாளர் ரகமது நிஷா, தொண்டாமுத்தூர் மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணவேணி, முகாம் செயலாளர்கள் சிறுத்தை அன்சர், ஹாரூன், சிறுத்தை அன்பு மற்றும் அன்வர், பிரமோஸ், அப்சல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று ஆகஸ்ட் 17 நம்மை எல்லாம் தலைநிமிர வைத்த மக்கள் முதல்வர் மாண்புமிகு டாக்டர் thol.thirumavalavan அவர்களுடைய 63வது பிறந்த நாள். இந்த நாளில் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழர் எழுச்சி நாளாக கொண்டாடி வருகின்றோம். ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டுமின்றி இந்த மண்ணில் வாழக்கூடிய அனைத்து சமூக மக்களினுடைய உரிமைக்காக போராடக்கூடிய ஆற்றல் மிகு செயல் வீரர் ஐயா எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்த நாளில் சனாதனத்தை வேரறுப்போம், மதசார்பின்மையை பாதுகாப்போம் என்கின்ற உறுதியை இந்த நாளில் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே உறுதி ஏற்றுக் கொள்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்து தந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுச்சி தமிழர் அவர்களுடைய களத்தை வலு சேர்க்கின்ற வகையிலே அந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையிலே நாங்கள் பாதுகாப்போம், பாதுகாப்போம். எழுச்சி தமிழர் டாக்டர் thol.thirumavalavan அவர்களுக்கு தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி மாநில பொறுப்பாளர் முதல் முகாம் பொறுப்பாளர் வரை எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாள் விழா கோவை மாநகராட்சி 81வது வார்டு இடையர் வீதி பகுதியில் தொண்டரணி மாநகர மாவட்ட துணை செயலாளர் குமரேசன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநகர மாவட்ட துணை செயலாளர் கோட்டை சேது கலந்து கொண்டு கட்சியின் கொடியேற்றி பெயர் பலகையை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு மாநகர மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் பாலகிருஷ்ணன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் கோவை ராசா, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட அமைப்பாளர் தளபதி நபீக், முன்னாள் செய்தி தொடர்பாளர் மருமாணிக்கம், சூர்யா, கோவை தமிழன், சரவணன், சசிகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆகஸ்ட் 17 இன்று தமிழர் எழுச்சி நாள். எழுச்சி தமிழர் தலைவர் thirumavalavan அவர்களுடைய பிறந்த நாள். அதை முன்னிட்டு கோவை மாநகரத்தில் இடையர் வீதி பகுதியில் கொடியேற்று விழா மற்றும் பெயர் பலகை திறப்பு விழா, பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி இனிப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் கோவை ராமநாதபுரத்தில் உள்ள ஒலம்பஸ் பகுதியில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. அதேபோல் கோவை செல்வபுரத்தில் உள்ள சிவாலயா தியேட்டர் அருகில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இன்னும் பல இடங்களில் மாநகரம் முழுவதும் கொண்டாடி வருகிறோம். இந்த நேரத்தில் எழுச்சி தமிழை வாழ்த்தி வணங்குகிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாள் விழா கோவை கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பேருந்து நிலையத்தில் சிவகாமி தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மைக்கேல் பாரதி, கார்த்திக் ராஜா, பத்மாவதி, செல்வராஜ், மணிரத்னம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று பிறந்தநாள் காணும் எழுச்சி தமிழர் அவர்களின் வாழ்வு பல்லாண்டு வாழ கிணத்துக்கடவு ஒன்றியத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று அவர் பிறந்த நாளை ஒட்டி கிணத்துக்கடவு பகுதியில் உள்ள மக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மேலும் இதனைத் தொடர்ந்து சென்றாமலையம் அருகில் உள்ள முதியோர் இல்லத்திற்கு இன்று அன்னதானம் வழங்குவதாக திட்டமிட்டுள்ளோம். அதை சிறப்புற செய்வோம். தலைவர் புகழ் என்றும் பாட உறுதியேற்றுள்ளோம். இந்த நன்னாளிலிருந்து கிணத்துக்கடவு ஒன்றியத்தின் சார்பாக புதிய உறுப்பினர்கள் சேர்க்கும் நிகழ்ச்சி தீவிரமாக நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதி கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் கிணத்துக்கடவு ஒன்றிய செயலாளர் என் சிவகாமி.
கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு வில்லேஜ் திக்கணங்கோடு புதூர் புவனேஸ்வரி ஸ்ரீ கண்டசாஸ்தா கோவிலில் சாமி கும்பிட தடை ஏற்படுத்தும் குறிப்பிட்ட சமூகத்தின் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசே நேரடி பார்வையில் கோவிலை ஏற்று நடத்தி சாதிய போதைக்கு அடிமையான சில அதிகாரிகளை அப்புறப்படுத்தி அனைத்து பக்த கோடிகளும் சாமியை கும்பிட்டு வழிபட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் மேஷியா தலைமையில் தக்கலை வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிபி சந்தர், சமூக செயற்பாட்டாளர் ஷிபு, கொல்லாய் முருகன், அருண், பிபின் ஷாலு, சுதா, கவிதா, மணிகண்டன், மீனாட்சி, செல்லம்மாள், சொர்ணம், காந்திமதி, ஸ்ரீமதி, ராகினி, சுப்பிரமணியன், தானு, விஷ்ணு, ராஜகோபால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் திக்கணங்கோடு புதூர் அந்த கிராமத்தில் 400 வருடங்கள் பழமை வாய்ந்த ஸ்ரீ புவனேஸ்வரி கண்டசாஸ்தா என்கிற ஆலயத்தில் அனைத்து சமூக மக்களும் ஒரு உறவாக மதம் சாதி அற்றவர்களாக வழிபட்டு வந்தனர். கடந்த 2-3 ஆண்டுகளாக சில ஆதிக்க சாதி கும்பல்கள் இணைந்து கொண்டு அங்கே சனாதன உத்திகளை, சனாதன தர்மங்களை திணிக்கிறோம் என்ற பெயரில் சாதி சாதியாக மதமாக பிரிக்கும் ஈனத்தனமான வேலைகளை அங்கே அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். இதுவரை ஒற்றுமையாக இருந்த அந்த சமூக மக்கள் இன்று பிரிந்து கிடக்கும் ஒரு சூழலை அங்கே உருவாக்கி இருக்கிறார்கள். இப்படி பிரிந்து கிடக்கும் ஒரு சூழல் அங்கே வன்முறை உருவாவதற்கான காரணியாக அமையும் என்று விடுதலை சிறுத்தைகள் பலமுறை எச்சரித்தும் மாவட்ட நிர்வாகம் அதை கண்டுகொள்வதாக இல்லை. அதிலும் குறிப்பாக இங்கே மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கும் சில ஆட்சி அதிகாரிகள் அந்த ஆதிக்க சாதி வெறி கும்பலோடு சேர்ந்து கொண்டு ஆதிதிராவிட மக்களை அடக்கும் விதமாக நடந்து கொண்டுள்ளனர். சமரசம் பேசுகிறேன் என்ற பெயரில் அவர்கள் ஆதிக்க சாதி மக்களுக்கு ஆதரவாக இருக்கின்றார்களே தவிர ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு ஆதரவாக அவர்கள் இல்லை.
கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி பேரூராட்சிக்குட்பட்ட வில்செடி காலனி கிராமத்தில் வசிக்கும் தலித் மக்கள் நடத்திய கோவில் விழாவில் சாதி வெறியர்கள் புகுந்து அப்பகுதி மக்களை தாக்கியுள்ளனர். இந்நிலையில் தாக்குதலுக்குள்ளானவர்கள் ஆசாரிப்புள்ளம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதை அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தனர். இதில் மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் கலைச்செல்வி, தென்மண்டல துணை செயலாளர் திருமாவேந்தன், மாநகர மாவட்ட செயலாளர் அல் காலித், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் ராணி, மாவட்ட துணை செயலாளர்கள் கார்த்திகா மற்றும் செல்வி, மாவட்ட செயலாளர் சோனியா, யாழ் சரண், நாஞ்சில் துரை, டாஸ்மாக் முருகன், கருப்புரஜி, கிழக்கு நில உரிமை மீட்பு இயக்கம் ராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மயிலாடி ஊரில் இருக்கிற விரிசடி காலனி அந்த பகுதியில் ஜாதிய கொடூரர்கள் வந்து அத்துமீறி அந்த கிராமத்துக்குள்ள நுழைஞ்சி கிராமத்தில் உள்ள அனைவரையும் அடித்து இப்போ இன்னைக்கு எல்லாரும் ஆசாரிபள்ளம் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கடந்த 18, 19 2 நாள் அந்த ஊரில் கொடை விழா நடத்தினாங்க. அதுக்கு ஒரு அலங்கார நுழைவாயில் போட்டிருந்தாங்க. அந்த அலங்கார நுழைவாயில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆதிக்க வர்க்கத்தினர் வந்து பிரச்சனை பண்ணினதுனால நாங்கள் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த காவல்துறை எஸ்பி வந்து அதை விசாரிச்சாங்க. விசாரித்ததின் அடிப்படையில் அவங்க போடட்டுன்னு சொல்லி காவல்துறையின் அனுமதியோட 2 நாள் கொடை விழா சிறப்பாக நடத்தினாங்க. இதை வன்மத்தை அவங்க மனசுல வச்சு இன்னைக்கு அவங்க ஊர் ஏறி போய் அத்துமீறி உள்ள நுழைஞ்சி தலித் சமூக மக்கள் வசிக்கிற அந்த விரிசடி காலனி பகுதியில் ஆதிக்க ஜாதியினர் உள்ள அத்துமீறி நுழைஞ்சி அவங்கள இன்னைக்கு அடித்து எல்லாருமே ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாள் விழா தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் பம்படையூர் சமத்துவபுரத்தில் தெற்கு ஒன்றிய செயலாளர் தென்னூர் தென்னவன் மற்றும் மாவட்ட செயலாளர் முல்லைவிளவன் ஆகியோர் தலைமையில் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், பெண்களுக்கு புடவை மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் அரசாங்கம், அண்ணல் அம்பேத்கர் போக்குவரத்து கழக செயலாளர் அண்ணாதுரை, வழக்கறிஞர் பிரிவு மாநில துணை செயலாளர் நந்தியவனம் பாலா, மகளிரணி மாநில துணை செயலாளர் அமுதா இனியன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் புரட்சியாளன், மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் சின்ன ஜெயபிரகாஷ், தொண்டரணி மாவட்ட துணை அமைப்பாளர் முகிலன், ஒன்றிய செயலாளர் கலக்கல் கண்ணன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் விஜயகுமார், மகளிரணி மாவட்ட செயலாளர் பாத்திமுத்து, விவசாய மாநில அணி துணை செயலாளர் முருகேசன், காளிதாஸ், விஜய், பிரசாந்த், சாரதி, வீரமணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்த நாளையொட்டி சென்னை வால்டாக்ஸ் ரோடு துறைமுகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அண்ணாமலை, சேத்துப்பட்டு இளங்கோ, ரூதர் கார்த்திக், சிறுத்தை மாறன், துறைமுகம் ஜீவா, கண்ணன், தனசேகரன், விஜயகுமார், பரமசிவம், சிறுத்தை நாராயணன், பாலவிநாயகர், கண்ணன், செல்லக்கண்ணன், தமிழ்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் thiruma பிறந்தநாளை முன்னிட்டு மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக தொடர்ந்து மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் ஒரு மாத காலமாக அண்ணன் thiruma பிறந்தநாளை தமிழர் எழுச்சி நாள் என்று மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக கொண்டாடி வருகிறோம். அதன் அடிப்படையில் துறைமுக சட்டமன்ற தொகுதி மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் பொருளாளர் பெருமதிப்புக்குரிய சகோதரர் அண்ணாமலை அவருடைய தலைமையில் இன்றைக்கு 54வது வட்டத்தில் இன்றைக்கு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அண்ணன் thiruma அவர்களை வாழ்த்துவதற்கும் அண்ணன் thiruma தலைமையை தமிழ்நாட்டில் நிலைநாட்டப்பட வேண்டும். அண்ணன் thiruma அவர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுக்க போர்க்குழலை எழுப்பி அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தலைவருக்காக இந்த செய்தியை முன்வைக்கிறோம். அதே போல அண்ணன் thiruma பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை. தமிழக அரசிடம் அண்ணன் thiruma அவர்கள் நீண்ட நாட்களாக ஆணவ படுகொலைக்கு புதிய சட்டத்தை இயற்றப்பட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஆனால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதுவரை அந்த சட்டத்தை பற்றியான எந்த விதமான தகவலையும் அறிக்கையும் அல்லது செய்கிறோம் என்கிற உத்தரவாதம் எதுவும் தரப்படவில்லை. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது, மத்திய சட்டத்துறை அதற்கான ஆலோசனையை கேட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எதுக்கும் இதுவரை அசையப்படவில்லை. இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அண்ணன் thiruma அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு, தமிழர் எழுச்சியாலை முன்னிட்டு முதலமைச்சருக்கு அவர்களுக்கு வைக்கிற ஒரே கோரிக்கை, தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலை நடந்தேறி வருகிறது. அதை வேடிக்கை பார்ப்பதும் கொலை செய்வதற்கு சமம் என்பதை உணர்ந்தாக வேண்டும். ஆகையால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனே ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தடை சட்டத்தை இயற்ற வேண்டும், இயற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்ற அத்தனை பேருக்கும் நான் சார்ந்த மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய்பீம். யார் யார் பேர் சொல்லுவாங்க? இந்த வட்டத்தினுடைய செயலாளர்கள் அருமை சகோதரர் பெருமாள் அவர்கள், ஹரிகிருஷ்ணன் அவர்கள், தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள், இதில் பங்கேற்றிருக்கிற என்னுடைய மதிப்புக்குரிய சகோதரர் ரூதர் கார்த்திக் அவர்கள், கிடங்கு நாகராஜ் அவர்கள், சிறுத்தை நாராயணன் அவர்கள், முத்து அவர்கள், ஈரா செல்வம் அவர்கள், அதே போல இந்த தொகுதியினுடைய துணை செயலாளர்கள் அன்புக்கினிய சகோதரர் என்னுடைய அன்பு தம்பி சிறுத்தை மாறன் அவர்கள், தம்பி ஜீவா அவர்கள், தம்பி தனசேகரன் அவர்கள், வட்ட செயலாளர்கள் தம்பி தென்னவன் அவர்கள், தம்பி கமல் அவர்கள், பரமசிவம் அவர்கள் ஆகியோர் அனைவரும் இதில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.
தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் 42வது கலந்தாய்வு கூட்டம் செங்கிப்பட்டி ஓவியா திருமண அரங்கில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எழுச்சி தமிழர் பிறந்தநாளை ஆகஸ்ட் 17 முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை கொண்டாடுவது, மேற்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஒன்றியங்களில் கல்வெட்டுகள் கூடிய கொடியேற்றுதல், பிறந்தநாளை பொதுக்கூட்டம் நடத்தி நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், 2026 சட்டமன்ற தேர்தலில் வெளி மாநிலத்தவர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும், எழுச்சி தமிழரை அவதூறாக பேசிய ஹுமாயூன் கபீர், சாட்டை துரைமுருகன் இருவரையும் வன்கொடுமை சட்டப்பிரிவில் வழக்கு பதிந்து கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், விவசாய சங்க அமைப்பாளர் தமிழ்வளவன், ஒன்றிய செயலாளர்கள் ராஜ்குமார், செந்தில் சிலம்பரசன், இளங்கோவன், ரமேஷ், அரச வணங்காமுடி, முருகானந்தம், வயலூர் பரத், நாகத்தி வினோத், பசுபதி வளவன், சத்யராஜ், ஸ்டீபன் ராஜ், அழகு அம்பிகாவதி, இனியன், செந்தில் வளவன், நகர செயலாளர்கள் ஜெயம் கார்த்திக், சுரேஷ், மகளிரணி பொறுப்பாளர்கள் மலர்கொடி, கண்ணகி, ராணி, ஜீவா, மணிமேகலை, முத்துலட்சுமி, பாரதி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
விடுதலை சிறுத்தை கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்ட 42வது கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூட்டத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் பிறந்த நாளையொட்டி ஆகஸ்ட் 17 செப்டம்பர் 30 வரை தஞ்சை மேற்கு மாவட்டத்தில் கொண்டாடுவதென இந்த கூட்டம் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து ஒன்றியங்களிலும் கல்வெட்டுடன் கூடிய கொடிக்கம்பம் ஏற்றுதல், தலைவர் பிறந்த நாளையொட்டி பொதுக்கூட்டங்கள் நடத்துதல், ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்தல் போன்ற நிகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது. கூட்டத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி வெளி மாநிலத்தவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தமிழகத்தை தவிர வேற மாநிலத்தைச் சேர்ந்த வாக்காளர்களை உடனடியாக நீக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எழுச்சி தமிழரை அவதூறாக பேசிக் கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஹுமாயூன் சாட்டை துரைமுருகன் மீது வன்கொடுமை வழக்கு தடுப்புச் சட்டத்தின் வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறைப்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கின்ற ஹுமாயூன் கல்வி நிறுவனங்கள் அவருடைய இல்லத்தை முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டம் தஞ்சை மேற்கு மாவட்ட சார்பாக நடத்தப்பட இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. துறையும் காவல்துறையும் தலைவர் பிறந்த நாளை ஒட்டி ஏற்ற இருக்கின்ற கொடியேற்று நிகழ்ச்சிக்கு முழு ஒத்துழைப்பையும் எந்த இடையூறும் செய்யக்கூடாது என்றும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருநாவலூர் ஒன்றியம் சேந்தநாட்டில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சாதிய பாகுபாடுகளை கண்டித்தும் அரசு பள்ளி வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக அரசு பணியாளர்கள் நடத்தை விதிகளுக்கு எதிராக செயல்படும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் மீது தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் வெற்றிமுரசு தலைமையில் சேந்தநாடு கடைவீதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை செயலாளர் பாவலன், மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு, தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர்கள் சங்கீதா, அம்பேத், இளங்கோவன், தொகுதி துணை செயலாளர் லெனின், ஒன்றிய பொருளாளர் பாண்டியன், வழக்கறிஞர் அறவாழி, ஒன்றிய துணை செயலாளர் மகேந்திரன் மற்றும் அரும்பலாடி பூசைமணி, மாணவர் அமைப்பின் மாவட்ட அமைப்பாளர் சாமிதுரை, ஆட்டோ அன்பு, இருந்தை வினோத், பிரதீப், ராசு, முத்துகிருஷ்ணன், சீனு ஜெயசங்கர், மணிகண்டன், விஜய், வெங்கடேசன், தினேஷ், ராமர், மணி, மகளிர் விடுதலை இயக்கத்தின் ஒன்றிய செயலாளர்கள் மேனகா, பாக்கியவதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு பகுதி தமிழக ஆந்திர மாநிலம் எல்லையை ஒட்டி அமைந்துள்ளது. ஆந்திர மாநிலமான அன்னமையா ஜில்லா மதினாப்பள்ளி தாலுகாவுக்குட்பட்ட அங்கிசெட்டிப்பள்ளி என்ற கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புத்தர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. அதனை சில மர்ம நபர்கள் சேதப்படுத்தியுள்ளனர். இதனை கண்டித்து ஆந்திராவில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஆந்திர மாநிலத்திற்கு கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan செல்ல இருந்த நிலையில் அன்னமைய ஜில்லா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வித்யாசாகர் நாயுடு மற்றும் ஆந்திர மாநில அரசு எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவனுக்கு ஆந்திர மாநிலத்திற்கு வரக்கூடாது என்று தடை சட்டம் போட்டுள்ளனர். இந்த தடை சட்டத்தை எதிர்த்து யாராவது போராட்டம் செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உத்தரவு பிறப்பித்ததால் ஆந்திர மாநில தலைமை கழக பேச்சாளர் we quota பகுதியைச் சேர்ந்த கணபதி தலைமையில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு அருகே ஆந்திர மாநில அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பேர்ணாம்பட்டு we quota செல்லும் சாலையில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஆந்திர மாநில அரசையும் அதற்கு துணை நிற்கும் பாஜக அரசையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பாலாஜி, மண்டல துணை செயலாளர் மறைமலை வேதாச்சலம், பேர்ணாம்பட்டு நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் சரவணன், பிரதீப் குமார், சேகர், முகமது பாஷா, சிறுத்தை சிவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாள் விழா மற்றும் விசிக அங்கீகார விழாவை முன்னிட்டு செங்கல்பட்டு தொண்டரணி மாவட்ட துணை அமைப்பாளர் தே மாறன் ஒருங்கிணைப்பில் மாபெரும் நலத்திட்ட உதவிகளுடன் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி கீழ்கரணை மறைமலை நகர் பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் கலந்து கொண்டு ஏழை எளிய பொதுமக்களுக்கு புடவை, 5 கிலோ அரிசி, 2 கிலோ கோதுமை மாவு, பாத்திரம் கொண்ட உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளுடன் அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மறைமலை நகர செயலாளர்கள் வீரா, மணிமாறன், சமூக ஆர்வலர்களான கோபிகண்ணன், விஜயகுமார், எத்திராஜ், கோபிநாத், மன்சூர் அலி, பொறுப்பாளர்கள் தசரதன், கேசவன், கிருபாகரன், கார்த்தி, ராம்குமார், சசிகுமார், காண்டியன், சிரஞ்சீவி, பிரவீன், தினேஷ், கங்காதரன், பிரபாகரன், ராயின், மனோ, சாந்தன், ராஜ்குமார், தென்னரசு, ஆரோன் மாணிக்கராஜ், அன்பழகன், கடம்பூர் அருள், லோகநாதன், சீமான் ஏழுமலை, குட்டி சிவா, செல்வம், பிரபு, இளவரசன், சக்கரவளவன், சவுந்தர், ரஜினி, கன்னியப்பன், சிலம்பு, அரி, தமிழ்வாணன், ஜான், மகேஷ், காளிதாஸ், அசோக், சின்னா, சதீஷ், விஜய் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் வடலூரில் நகர்மன்ற உறுப்பினர் சுரேஷ் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மண்டல துணை செயலாளர் பரசு முருகையன் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகரமன்ற உறுப்பினர் உஷானந்தகுமார், வீராசாமி, வெள்ளை செழியன், ஆனந்த், அறிவழகன், மாயா, தேவநாதன், பாலாஜி, விக்கி, முகிலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.